நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரான்ஸ்ஃபார்மர், ஓகேங்களா, ஒரு 11 kVA bar 240 volt primary delta secondary ஸ்டாரில் இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரான்ஸ்ஃபார்மரில் 11 kV சைடில் இருக்கிற இந்த distribution transformer incomer circuit breaker, ஓகேங்களா. இங்கே ரெண்டு இன்கமர் இருக்குது, ஓகேங்களா. இது வந்து மொதல் இன்கமர் பார்த்தீங்கன்னா இந்த அது வரைக்கும் பாருங்கள், அதுதான் ஃபஸ்ட் இன்கமர் ஈபிலேருந்து வரது, ஓகேங்களா. அதுக்கடுத்து தான் cubicle transformer, metering cubicle transformer, cubicle transformer இந்த அவுட்புட்டு, அதாவது கன்சியூமர் ரெண்டு மீன்ஸ், ஓகேங்களா, எங்களுக்கு கொடுத்துருக்கிற ஹோட்டலுக்கு கொடுத்துருக்கிற SF6 circuit பிரேக்கருக்கு இன்கமராக வரும், இன்புட்டாக வரும். அதுலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் ட்ரான்ஸ்ஃபார்மருக்கு போவோம் 11 kV, ஓகேங்களா. இந்த 11 kVயை நம்ம எப்படி வந்து ஆஃப் பண்ணி ஐசோலேட் பண்ணுறது, திருப்பி சார்ஜ் பண்ணுறது எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நான் ஆஃப் பண்ணி காட்டல, எக்ஸ்பிளைன் தான் பண்ண போகிறோம், ஓகேங்களா. இப்போ நம்ம ஆஃப் பண்ண போகிறோம், ஓகேங்களா. ஆஃப் பண்ணதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு என் டீச்சர்ஸ், ஓகேங்களா, எங்கள் ரவிச்சந்திரன் சார், ஓகேங்களா, அபுதாபி நேஷனல் ஆயில் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, அவங்களாம் எனக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் கம்பெனியில் வேலை செய்யும் போதும் சரி, இல்லை எனக்கு எங்கள் ரவிச்சந்திரன் சார் தான் அதிகமான விஷயங்களை சொல்லிக் கொடுத்தவர். அவர் எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவார்னா, எங்கள் ரவிச்சந்திரன் சாரும் எங்கள் கோயில்சாமி சாரும், ஐடியில் எங்கள் கோயில்சாமி சார் தான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிஸ்டத்தை ஷட் டவுன் பண்ண போகிறீங்க, இல்லை ஐசோலேட் பண்ண போகிறீங்க, இந்த சிஸ்டத்தில் 11 kV இருக்கிற ட்ரான்ஸ்ஃபார்மர் ஐசோலேட் பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா கீழே மேட் இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம காலில் சேஃப்டி ஷூலாம் பார்த்துக்கணும். சேஃப்டி ப்ரிகாஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. கையில் க்ளவுஸ் இருக்கணும். உங்களை வந்து இன்சுலேட்டட் ஊக் போட்டு, மீன்ஸ் இன்சுலேட்டட் ஸ்டிக்கு போட்டு இழுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். இங்கே இந்த ஆப்ஷன் எனக்கு எதுவுமே கிடையாது, ஓகேங்களா. அதனால் அப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக நின்று நான் சிஸ்டத்தை எப்படி ஐசோலேட் பண்ண போகிறேன்னு பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஆனால் சேஃப்டி வந்து நெக்லெக்ட் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாது, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இப்போ இந்த சிபி வந்து நம்ம இந்த சிபி மூலியமாக, அந்த சர்க்கியூட் பிரேக்கர் மூலியமாக, ஓகேங்களா, இந்த SF6 circuit breaker மூலியமாக இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் எப்படி ஐசோலேட் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் SF6 எடுத்த உடனே போய்ட்டு ட்ரிப் மீன்ஸ் ஆஃப் புஷ் பண்ண ப்ரெஸ் பண்ணி விட்டுறக்கூடாது, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா SF6 கேஸோட ப்ரெஷர் பார்க்கணும், ஓகேங்களா. சில நேரம் SF6 கேஸோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ரெட்டில் வந்து நிற்கும். அப்படி நீங்கள் இருக்கும்போது எக்காரணம் கொண்டு ஒரு SF6ஓட கான்டாக்ட் க்ளோஸ் ஆகிருக்கும்போது நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க, ஒட்டுமொத்த சிஸ்டமும் ஃபெயிலியர், ஏன்னா ஒட்டுமொத்த SF6 failure ஆகிடும், ஓகேங்களா. மீன்ஸ் இந்த பிரேக்கர் சிஸ்டம் ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகிடும். அதனால என்னன்னா நம்ம SF6 case reservoir இருக்குல்ல, அதில் எவ்வளோ கேஸ் இருக்குது அப்படின்னு இந்த இண்டிகேஷன் கீழே தான் நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு இன்புட்டில் இருக்கிற சிஸ்டம் மீன்ஸ் பிரேக்கரையோ ஐசோலேட்டரையோ தான் நம்ம ஷட் டவுன் பண்ணணும், பிரேக்கர் தான் ஷட் டவுன் பண்ணணும், ஓகேங்களா. இப்போ SF6 case வந்து எனக்கு க்ரீனில் தான் இருக்குது, கேஸ் ப்ரெஷர் நல்லா இருக்குது, ஓகேங்களா. அப்போ நான் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் புஷ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன், ஓகேங்களா. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆஃப் புஷ் பண்ண ப்ரெஸ் பண்ணுறேன், பிரேக்கு ட்ரிப் ஆகிடும், ஓகேங்களா. ட்ரிப் ஆகிட்ட பிறகு ட்ரான்ஸ்ஃபார்மர் சப்ளைலேருந்து ஐசோலேட் ஆகிடும். ஐசோலேட் ஆகிடுச்சு நான் போய் ட்ரான்ஸ்ஃபார்மர் எந்த வித வேலையும் செய்யக்கூடாதுங்க. ஆஃப் பண்ணிட்டு பிரேக்கர் ட்ரிப் ஆயிடுச்சு, ஓகேங்களா. சிபி ஓப்பன் ஆயிடுச்சு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐசோலேட்டர் சுவிட்சோட operating lever means operating rod இந்த பாருங்க, ஆப்ரேட்டிங் லிவர் இந்த ஐசோலேட்டிவ் சுவிட்சுக்கு ப்ளஸ் வந்து எர்த் சுவிட்சுக்கு ரெண்டுத்துக்குமான ஆப்ரேட்டிங் லிவர் இதுதான். நான் கையில் எடுக்கிற பாருங்க, இதுதான், ஓகேங்களா. இந்த லிவரை வந்து நம்ம பேனலுக்குள்ளேயே தான் வச்சிருப்போம், தனியாக எடுத்து வைக்க மாட்டோம். எல்லா இடத்துலையுமே நான் வேலை செய்கிற எல்லா ஹோட்டலுமே இப்படி தான் வச்சிருக்கேன், ஓகேங்களா. இது மூலியமாக ஐசோலேட் சுவிட்ச் என்ன பண்ணுவோம்னா, நான் வந்து என்னன்னா ஜீரோ பொசிஷனுக்கு, ஓகேங்களா, ஐசோலேட் சுவிட்சை ஓப்பன் பண்ணிவிடுவேன். ஐசோலேட் சுவிட்சை ஓப்பன் பண்ண உடனே எனக்கு இந்த ஐசோலேட் சுவிட்சை ஓப்பன் பண்ண, ஐசோலேட் சுவிட்சை ஓப்பன் பண்ண உடனே இந்த ஃப்ளாக் வந்து இப்படி ஊந்துருங்க, ஓகேங்களா? இந்த ஃப்ளாக் இப்படி நிற்கும், ஓகேங்களா? இந்த ஃப்ளாக் இப்படி நிற்கும், ஓகேங்களா? ஐசோலேட் சுவிட்சை ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எஸ் சுவிட்சை க்ளோஸ் பண்ணுவேன், ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிட்டேன், எஸ் சுவிட்சை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன் எஸ் சுவிட்சை க்ளோஸ் பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இன்கேஸ் ஏதோ ஒரு ஸ்டாட்டிக் எலக்ட்ரோ எனர்ஜி, ஸ்டாட்டிக் எனர்ஜி, ஓகேங்களா, இல்லை வந்து பவர் சப்ளைலேருந்து பேக் ஃபீட் ஆகுது அப்படின்ற காரணம் வருதுன்னா எனக்கு எர்த்து மூலியமாக கிரவுண்ட் ஆகிடும், நான் சேஃப் ஆகிடுவேன், ஓகேங்களா? இப்போ வந்து டிஜியோட பவரே கான்டாக்ட் வந்து இபி கான்டாக்ட் ஓப்பன் ஆகலை, ஓப்பன் ஆகாமல் எனக்கு வந்து டிஜி பவர் சப்ளை வந்து டிரான்ஸ்ஃபார்மரோட எல்டி சைடாக ரிவர்ஸ் ஆகுது அப்படின்ற பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களா. எனக்கு இங்கே நான் வந்து ஹச்டி சைடை நான் வந்து கிரவுண்ட் பண்ணிக்கிறதால எனக்கு என்ன பண்ணால் ஜென்ரேட்டரில் இருக்கிற எம்சிசிபி பிரேக்கர் இருக்குல்ல ட்ரிப் ஆகிடும். இல்லைனா வச்சிங்களா ஜென்ரேட்டரோட அவுட்புட்டில் கான்டாக்டர் பேனல் இருக்குல்ல அதில் இருக்கிற எம்சிசிபி ட்ரிப் ஆகிடும், நான் மொத்தமாக சேஃப் ஆகிடுவோம், ஓகேங்களா? அந்த காரணத்துக்காக தான் நம்ம வந்து எர் சுவிட்சை க்ளோஸ் பண்ணோம். எர் சுவிட்ச் வந்து மஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுங்க. எர் சுவிட்ச் வந்து சேஃப்டிக்காக ரொம்ப நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஆகணும். க்ளோஸ் பண்ணால் பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்களா. இப்போ இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் இங்கே பக்கத்தில் வேலை செய்கிறேன், யாரும் என்ன ட்ரான்ஸ்ஃபார்மர் ஆன் பண்ண மாட்டாங்க, அதனால எனக்கு பிரச்சனை கிடையாது. இதுவே நான் ஒரு இது வந்து ஒரு ரிமோட் ஏரியாவாக இருக்குது, ட்ரான்ஸ்ஃபார்மர் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது, ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னா அப்படின்னா நான் அப்படி பண்ணவே கூடாது, ஓகேங்களா? நான் மட்டும் ஆஃப் பண்ணிட்டேன், எர் சுவிட்சை க்ளோஸ் பண்ணிட்டேன், ஐசோலேட்டரை ஓப்பன் பண்ணிட்டேன், சர்க்யூட் பிரேக்கர் ட்ரிப்பில் தாங்க நான் மட்டும் போய் வேலை செய்யக்கூடாது, ஓகேங்களா? என்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் log out take out kit எடுத்துகிட்டு வரல, லோட்டோ எடுத்துகிட்டு வந்து நான் என்ன பண்ணேன், இதில் பூட்டு போடுவேன். பூட்டு போட்டு எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என் லைசன்ஸ் நம்பர் எழுதுவேன், என் சி லைசன்ஸ் நம்பரை எழுதி நான் எதுக்காக பூட்டு போட்டிருக்கேன் நான் எப்பவுமே மென்ஷன் பண்ணி வச்சிருப்பேன், ஓகேங்களா? பர்மனெண்ட்டாகவே நான் மென்ஷன் மெயின்டெனன்ஸ்க்காக ஷட் டவுன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாக் அவுட் டேக் அவுட் பண்ணி இதை பூட்டு போட்டு போயிடுவேன், ஓகேங்களா? யாராலையுமே ஆன் பண்ண முடியாது, பூட்டை உடைக்காம நீங்கள் யாராலுமே ஆன் பண்ண முடியாது, ஓகேங்களா? நான் இழுத்து பிடிச்சிங்க பாருங்கள், இப்படி இழுத்து பிடிச்சி போடுவோம் பூட்டு, ஓகேங்களா? இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இப்படி இழுத்து பிடிச்சி பூட்டு போடுவேன். அதனால் நீங்கள் வந்து நான் இப்படி இழுத்து பிடிச்சி பூட்டு போட்டேன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் இப்படி இழுத்து பிடிச்சி பூட்டு போட்டேன்னா இந்த இடத்துல Operating லிவர் உட்காராதுல்ல, இந்த லிவரை கொண்டாந்து நீங்கள் இதில் உட்கார வைக்க முடியாது, ஓகேங்களா? ஆனால் நான் என்ட்ரபிள் நான் சேஃப் ஆகிடுவோம், ஓகேங்களா? அதே தான் இதுலேயும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ் சுவிட்சை க்ளோஸ் பண்ண உடனே லாக் அவுட் டேக் அவுட் வந்து கிட்டு நீங்கள் போட்டுடலாம், ஓகேங்களா?
அந்த மன்னாதி மன்னன் ஒரு.